வணக்கண்ணா, நான் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்கா வில்வாரணி கிராமம். எனக்கு நான் வீடு வழங்க சொல்லி மனு கொடுத்துருந்தேன். ரொம்ப நாளாக மனு கொடுத்தேன், எனக்கு யாரும் ஏற்றுக்கல. மறுபடியும் நான் இருந்தாலும் எங்கள் ஊரில் ஜபாபந்தி நடக்கும்போது எங்கே நடந்தாலும் நான் போய் கொடுத்துன்னு இருக்கிறேன். கொடுத்துன்னு இருந்து லிஸ்ட்டு வந்தோம், என் பேர் வந்து வந்து எனக்கு கிளர்க் வந்து எனக்கு தரல. ஏன்னு கேட்டால், நீ எனக்கு முன்னாடி பணம் கட்டியிருக்கிறாங்க, பணம் கொடுத்தா மட்டும்தான் வீடு, இல்லைன்னா வீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கண்ணா. அது மறுபடியும் மறுபடியும் அவர் காலில் கூட நான் வீந்து கேட்டேன். இது சத்தியமா என் பொண்ணு மேல அடிச்சு சொல்றேன். அவர் என்னை மிரட்டினாரு, எனக்கால துட்டு கேட்டாரு. துட்டு நான் இல்லாத பொண்ணு, நான் எங்க வீட்டை வந்து பாருங்க, தயவு செஞ்சு வந்து பாருங்க. எங்க வீடு எப்படி இருக்குதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய பாம்பு வருது, தேள் வருது, எப்படி சொல்றது, நல்லா சாவு பழக்க இருந்துக்கிறேன். எப்படி இங்க பாருங்க, என் கையெல்லாம் கூட பாம்பு கத்திருக்குது. நீங்க எங்க ஊர்ல யார்களை வந்தாலும் கேட்டுக்கோங்க. நான் கல்யாணம் பண்ணி போனதுல இருந்து அதுக்கு முன்னால இருந்து எங்க மாமனார் மாமியார் எல்லாருமே கூரை வீடு தான். எங்க வீட்டுலதான் கூரை வீடே, வேற எந்த வீடும் கூரை வீடே இல்லை, கூரை வீடு இல்லை. இருந்தாலும் நான் எல்லாமே வீடு வீடு கட்டின்னு இருக்கிறாங்க. இப்போ மெத்த வீடு கூரை வீட்டுல வந்து லிஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல என் பேர் வந்திருக்குது. என் பேர் வந்தா எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டா எங்களை பணம் கேக்குறாங்க. எல்லாருமே என் வீட்டுல வந்து தான் வந்து போட்டோ எடுத்துட்டு போறாங்க. போட்டோ எடுத்துட்டு போனவங்க எல்லாருக்கும் வருது. கேட்டா இந்த வாட்டி தரேன், அடுத்த வாட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப அழகு விடுறாங்க. நான் வந்து எப்படி சொல்றது, நைட் ஆனா நான் வீடு வேற வீட்டுல போய் படுக்க தகுதி என் குழந்தைங்களுக்கோசரம் நான் அந்த நைட்ல ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரியா பேசுறாங்க. எனக்கு அது ரொம்ப அசிங்கமா இருக்குது. எனக்கு என் பசங்க எல்லாம் என்னால முடியவே இல்லை. இருக்கு எங்க வீட்டுக்காரர் வேற இல்லை.
வீட்டுக்காரர் இல்லை.
எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் இல்ல நாலரை வருஷம் ஆகுது. எங்க வீட்டுக்காரர் இல்ல, எங்களால ரொம்ப கஷ்டமா இருக்குது.
சரிம்மா, அந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ பணம் கேட்குறாங்க? யார் கேட்குறது?
எங்க ஊர் கிளர்க்கு பசராம நான் கேக்குறாரு. கேட்டா நைட்ல வந்து நான் அந்த டைம் போனாரு அண்ணா, ஏன்னா எங்களுக்கு வீடு வரலன்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு முன்னாடி பணம் கட்டிக்கிறாங்கம்மா, பணம் கட்டினவங்களுக்கு மட்டும்தான் வீடு, இல்லைன்னா வீடே இல்ல அப்படின்னு சொல்றாரு. என்னையும் பணம் கேட்டாரு, இரு இருபதாயிரம் கேட்டாருண்ணா.
எவ்வளோ ரூபா கேட்டார்?
அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பத்தாயிரம் சேர்த்து கொடு, முப்பதாயிரம் கொடுத்தா நான் உனக்கு இப்பயே கூட நான் போட்டு நான் கொடுக்குறேன், ஏன்னா உன் லிஸ்ட் இருக்குது, அதனால தரேன், இல்லைன்னா வந்து உனக்கு நான் தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
இப்போ என்ன பண்ண உனக்கு?
எனக்கு தயவு செய்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்ண்ணா. நடவடிக்கை எடுத்து என் பேர் இல்லைன்னா என் பேர் அதுல இருக்குது, ஏன் இல்லைன்னு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. அதனால எனக்கு அவர் மேல நடவடிக்கை எடுத்து எனக்கு தயவு செய்து என் மூணு பசங்களுக்கோசரம் எனக்கு வீடு வழங்க மாதிரி நான் கேட்டுக்கொள்றேண்ணா.
உன் பேர்?
என் பேர் ஜி தமிழரசி. எனக்கு மூணு பொண்ணு குழந்தைங்க. பெரிய பொண்ணுக்கு எட்டு வயசு ஆகுது, ரெண்டாவது பொண்ணுக்கு ஏழு வயசு ஆகுது, இவளுக்கு நாலு வயசு ஆகுது.
சரிம்மா, ஓகே.